அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். நம்ம ரேவதி வந்து மருந்த குடிச்சிட்டாங்க. நம்ம ரேவதி வந்து இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதியை வந்து நம்ம கார்த்திக் போய் சந்திக்கிறாரு ஹாஸ்பிட்டல்ல. அது வேற லெவல். அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா கோயில்ல வந்து அதாவது பூசாரி வந்து காசு வெட்டி போட்டு நம்ம கார்த்திகையும் ரேவதியும் பிரிச்சுட்டாங்க. அதாவது ராஜா சேதுபதி பேரனாகிய கார்த்திக்கும் சாமுண்டீஸ்வரி மகளாகிய ரேவதியும் திருமண வாழ்க்கை இத்துடன் முடிய போகுது. அதனால சாமி முன்னால காசு வெட்டி போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு காசு வெட்டி போட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்து அந்த பிரிவு தாங்க முடியாம ரூம்ல போய் கதவை பூட்டிட்டு மருந்தை குடிச்சிட்டாங்க. அதாவது பூச்சி மருந்தை குடிச்ச உடனே நம்ம ரேவதி வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மயில் வந்து நம்ம பாட்டிட்டையும் கார்த்திகிட்டையும் வேகமா ஓடி வந்து சொல்றாரு, எப்பா ரேவதி மன உளைச்சல்ல இந்த பிரிவு தாங்க முடியாம பூச்சி மருந்து குடிச்சிட்டாப்பா, இப்ப அவ ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொன்ன உடனே அதாவது நான் எப்படியாவது ரேவதியை பார்க்கணும் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து கிளம்பி போறாரு. அதுக்கு அடுத்து அங்க சாமுண்டீஸ்வரி எல்லாம் இருப்பாங்க, பார்க்க விட மாட்டாங்க, அவங்கள ஏதாவது பண்ணி வீட்டுக்கு போக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து அவங்கள நம்ம மயில் ஒரு பிளான் பண்ணி வீட்டுக்கு போக சொல்லிட்டு நம்ம கார்த்திகை உள்ள போக சொன்னாரு. நம்ம ரேவதியை பார்த்து நம்ம கார்த்திக்கு திட்டுறாரு. அதாவது நல்ல வேளை உன் உயிருக்கு ஒண்ணும் ஆகல, நீ பிழைச்சிக்கிட்ட, அதாவது ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுது, இனிமேல் இப்படி ஒரு முட்டாள்தனத்தை செய்ய முடியேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து ரேவதிட்ட கேட்கிறாரு. இனிமேல் நான் இப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து நம்ம கார்த்திக்கு சத்தியம் பண்ணி கொடுக்காங்க. அதாவது உண்மையிலே பாவங்க நம்ம ரேவதி இப்பதான் நம்ம கார்த்திகை புரிஞ்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ளேயும் அந்த சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரத்தை தூண்டி விட்டு ரெண்டு பேரையும் பிரிச்சிட்டா. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அவரோட ஆட்டத்தை இனிமேதான் ஆரம்பிக்க போறாரு. அதாவது சந்திரால வந்து இவ்வளவு நாள் விட்டு வச்சிருந்தாரு, இனிமேல் விடவே மாட்டாரு நம்ம கார்த்திக்கு. உண்மைதான் சீரியல் பரபரப்பா இருக்க போகுது. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.